ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து மசாலா தோசை தான். எங்கள் வீட்டு கடையில் தான் வாங்கிட்டு வந்தார். சில்லி பரோட்டா, ஒரு மசாலா தோசை ஒரு சில்லி பரோட்டா தான் வாங்கிட்டு வந்தார். இதுவே நாங்கள் நாலு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டோம். நான் கடையில் நிறைய வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு எங்கள் வீட்டுக்கு நிறைய வாங்கிட்டு வரமாட்டார். என்றைக்காவது ஒரு நாள் அவங்களுக்கா வாங்கணும்னு தோணுச்சுன்னா வாங்கிட்டு வருவாங்க. இது என் பொண்ணுங்க ரெண்டு பேரும் தான் ஷேர் பண்ணி சாப்பிட்டாங்க. சில்லி பரோட்டாவும் மசாலா தோசையும் தான். சரி, பெரிய பொண்ணு வந்து சரி எனக்கு வேண்டாம் நான் சாப்பிட்டுட்டேன்னு சொல்லி வேண்டான்ட்டா. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் நானும் தான் சாப்பிட்டோம். பெரிய பொண்ணு வேண்டான்ட்டா, நாங்கள் சின்ன பொண்ணு எங்கள் வீட்டுக்காரர் நான் மூணு பேர் தான் சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு. என்றைக்கோ ஒரு நாள் வாங்கி சாப்பிட்றதுனால அது நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. சில்லி பரோட்டாவும் ஓரளவு நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் ரேட் அதிகம். சில்லி பரோட்டாவில் வந்து குருமாவை கலந்து அப்படியே வச்சுருக்காங்க, அவ்வளோதான். வேறு ஸ்பெஷல் ஒன்றும் கிடையாது. ஆனால் கடை சாப்பாடுனால ஒரு டேஸ்ட் கிடைக்கும், அவ்வளோதான். நம்ம எவ்வளோ தான் வாங்க வாங்கன்னு செஞ்சாலும் நல்லாயிருக்கு. இது வந்து தலைக்கறி, குடல் கறி, ரத்த பொரியல் புதுசாக எங்கேயோ கடை ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் எங்களுக்கு அவ்வளோவா பிடிக்கல. சும்மா டேஸ்ட்டு தான் பார்த்தோம், விரும்பிலாம் சாப்பிடல. எங்கள் வீட்டுக்காரரும் வாங்கிட்டு வந்தாச்சுன்னு சொல்லி உட்காந்து உட்காந்து சாப்பிட்டாரு. நாங்கள் யாருமே அவ்வளோவா சாப்பிடல, அவ்வளோவா டேஸ்ட் இல்லை, சும்மா ஏதோ தான் இருந்துச்சு. ரொம்ப டேஸ்ட்டுன்னெலாம் சொல்ல முடியாது, ஆனால் ஓரளவுக்கு நல்லா தான் வச்சுருந்தாங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்கார்ட்ட ரேட்டெலாம் கேட்டேன்னு வச்சுக்க பொய் தான் சொல்லுவாங்க. கேக்.